நவராத்திரி உருவான வரலாறு. மகிஷாசுரன் என்ற அரக்கன் கடும் தவம் புரிந்து பிரம்மரிடம் ஆண்கள் கண்ணில் படாத பெண்ணால் எனக்கு மரணம் வேண்டும் என்று ஒரு வரம் வாங்கி வந்தான். இதனால் ஆணவம் கொண்டு அவன் அனைத்து தேவர்களையும் முனிவர்களையும் வேதனைப்படுத்தினான். தேவர்கள் அனைவரும் மும்மூர்த்திகளிடம் முறையிட்டார்கள். மகிஷாசுரனை ஆண்கள் அழிக்க முடியாது என்பதனால் மும்மூர்த்திகள் ஒரு மகா சக்தியினை உருவாக்க முடிவு செய்தார்கள். அப்பொழுது மும்மூர்த்திகள் மற்றும் தேவர்கள் அனைவரின் சக்தியினை ஒன்று சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒளி உருவானது. அதிலிருந்து ஒரு பெண்ணின் வடிவமான மகா துர்கா தேவி தோன்றினார்கள். அவர்களிடம் விஷ்ணுவின் சுதர்சன சக்கரமும் சிவனின் திரிசூலம், பிரம்மாவின் கமண்டலம், ஏன் ஒட்டுமொத்த தேவர்களின் சக்தியும் அவர்களிடம் இருந்தது. துர்க்கை மகிஷாசுரனை அழிக்க புறப்பட்டார்கள். ஆனால் மகிஷாசுரன் துர்க்கையின் அழகில் மயங்கி மோகம் கொண்டான். துர்க்கை என்னை போரில் வென்றால் உன்னை மணக்கிறேன் என்று சவால் விடுத்தார்கள். அந்த நொடியே இருவருக்கும் போர் மூண்டது. சுமார் 9 நாட்கள் தொடர்ந்து அந்த போர். 10ஆம் நாள் மகிஷாசுரன் தலையினை கைது இவ்வுலகை காத்ததால் துர்க்கை மகிஷாசுரமர்த்தினி என்று போற்றப்பட்டார்கள். நவ் என்றால் ஹிந்தியில் 9 என்று அர்த்தம். இந்த 9 நாட்களும் துர்க்கை போர் புரிந்ததால் இதை நவராத்திரி என்று வழிபடுகிறோம். உங்களுக்கு துர்க்கை அம்மன் பிடிக்கும் என்றால் நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.